ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ நம்ம சேனலில் இன்னையிலிருந்து குரூப் ஃபோர்க்கான ஜிகே டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த பேட்ச் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக டெஸ்ட் ஒன்னோட கொஸ்டின் பேப்பர் வந்து நம்ம ஸோ ஃப்ரீயாகவே வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட்டை வந்து நீங்கள் அட்டன் பண்ணி பார்க்கலாம். இந்த டெஸ்ட்டுக்கான ஆன்சர் கீயுமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து இருக்குது. ஸோ பார்த்துட்டு ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? டெஸ்ட் ஒன்று அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் மற்றும் குப்தர்கள் ஸோ அப்படின்ற ரெண்டு டாபிக்லேருந்து நம்ம ஸோ எடுத்திருக்கோம். ஸோ ஒவ்வொரு கொஸ்டினுமே வந்து பார்த்தீங்கன்னா டீப்பாக ஸோ டிஎன்பிஎஸ்சி பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து தான் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஸோ அதை வந்து நீங்கள் இந்த கொஸ்டினை டெஸ்ட் போட்டு பார்க்கும்போதே வந்து உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஸோ டெஸ்ட் போட்டு பார்த்துட்டு ஸோ உங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுமே வந்து இருக்கும். ஸோ டோட்டலாக வந்து நம்ம ஐம்பத்தி அஞ்சு டெஸ்ட் வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ இந்த டெஸ்ட்டுக்கான புக் மெட்டீரியலும் நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். சரிங்களா? ஸோ புக் மெட்டீரியல் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்ற டாபிக் உங்களுக்கு ஸ்கூல் புக்கில் வந்து எங்கெங்கே கவர் ஆகுது அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸோ கிராப் பண்ணி ஸோ அதை வந்து மெர்ஜ் பண்ணி ஒரே பிடிஎஃபாக வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் இதை பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஃபுல்லாக வந்து கவர் ஆகிடும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் குப்தர்கள் அப்படின்ற டாப்பிக்கும் கவர் பண்ணியிருக்கோம். ஸோ அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கு வரக்கூடிய டாப்பிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி தான் வந்து கவர் பண்ண போகிறோம். ஒன்ஸ் நீங்கள் ஸோ இந்த பிடிஎஃப் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே அடுத்த அடுத்த டெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிக்கலாம். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு டெஸ்ட் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகே வெற்றிக்கான ஃபைனல் பேட்ச். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து இதில் மிஸ் பண்ணாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஜாயின் பண்ண வில்லிங் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கிட்டோம். ஸோ இந்த பிடிஎஃப் உடைய ஷெடியூல் வந்து பார்த்தீங்கன்னா லிங்காக வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ டோட்டல் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபாய். இதை வந்து நீங்கள் ஜிபே அல்லது ஃபோன்பே மூலமாக ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ரெண்டு நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு நீங்கள் பே பண்ணலாம். ஸோ டெஸ்ட்டு வந்து நீங்கள் அந்த டைமில் தான் அட்டன் பண்ணணும் அப்படின்றது இல்லை. ஸோ இன்னைக்கு ஈவினிங் ஏழரை மணிக்கு கொஸ்டின் பேப்பர் போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுலேருந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் ஸோ டெஸ்ட் அட்டன் பண்ணி உங்களுடைய மார்க்கை வந்து அப்லோட் பண்ணலாம். ஸோ அதுக்கு அப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர், ஆன்சர் கீ இது எல்லாமே குரூப்பில் தான் இருக்கும். நீங்கள் நினைக்கிறப்போ ரிவிஷன் பர்பஸ்க்காகவும் டெஸ்ட் போட்டு பார்த்துக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஸோ இந்த டெஸ்ட் உங்களுக்கு முப்பத்தி ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆகி ஸோ உங்களுக்கு கரெக்டாக வந்து ஜூலை பன்னெண்டாம் தேதியோட முடியுது. ஸோ ஜூலை பதிமூணு வந்து எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. சப்போஸ் இதில் ஏதாச்சும் மாற்றம் இருக்குது, டிலே ஆகுது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டெஸ்ட் ஷெடியூலை வந்து ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கவர் ஆகலை. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் மந்த் வைஸ் நம்ம பிடிஎஃபாக ப்ரொவைட் பண்ணிவிடுவோம். ஸோ அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணிக்க தேவையில்ல. ஸோ ஒவ்வொரு டாப்பிக்கு என்னென்ன எந்தெந்த புக்கில் எங்கெங்கே கவர் ஆகுது அப்படின்றத வந்து கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்ற டாபிக் ஆறாம் ஆறாம் வகுப்பில் ஃபர்ஸ்ட் டேர்மில் அலகு மூணுலேயும், ஒன்பதாம் வகுப்பு அலகு ரெண்டில் டூ பாயிண்ட் ஃபைவ் அப்படின்ற டாபிக் மட்டும் நீங்கள் படித்தா போதும். ஸோ அதுக்கப்புறம் லெவன்த் எத்திக்ஸ் புக்கு, ஸோ அதுக்கப்புறம் லெவன்த்து ஹிஸ்ட்ரியில் யூனிட் ஒனில் ஒன் பாயிண்ட் ஃபோர். ஸோ இதை மட்டும் நீங்கள் கவர் பண்ணுங்க அப்படின்னாலே ஸோ அந்த டாபிக் வந்து கம்ப்ளீட்டாக ஓவர் ஆகிடும். ஸோ அதேமாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா குப்தர்கள் குப்தர்கள் வந்து ஆறாவதுல தேர்ட் டேர்மில் தேர்ட் யூனிட்டாக இருக்குது, பதினோராம் வகுப்பு வரலாறுல செவன்த் யூனிட்டாக இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு டாப்பிக்கும் நீங்கள் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே படிக்கணும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும், எக்ஸ்ட்ரா வந்து எதுவுமே படிக்க தேவையில்ல. ஸோ பாலிட்டியில் ஒரு சில டாபிக் வந்து உங்களுக்கு புக்கில் கவர் ஆகாது. ஸோ அதுக்கான மெட்டீரியல் வந்து நம்ம குரூப்பில் வந்து ஷேர் பண்ணிடுவோம். ஸோ வேற ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வெயிட்டேஜுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து தான் நம்ம இந்த ஷெடியூலை வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ சயின்ஸில் வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து வெயிட்டேஜ் இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை நம்ம ஸோ இந்த ஷெடியூலில் வந்து கடைசியாக தான் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதில் ஒரு சில இம்பார்ட்டண்டான டாபிக்ஸை மட்டும் நீங்கள் படிச்சுக்கிட்டா போதும். இந்த ஐம்பத்தஞ்சு டெஸ்ட்டையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா குரூப் ஃபோரில் ஜிகேல நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.